வணக்கம். News six Tamil இன்றைய செய்திகள் வாசிப்பவர் எம் கோமலா. Chennai.பாலவாக்கத்தில் பாலவாக்கமே அதிரும்படியாக அருள்மிகு ஸ்ரீ விஜய கணபதி ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் மிக பிரம்மாண்டமாக இன்று அதிகாலையில் நடைபெற்றது. இதில் தலைவர் செந்தில்குமரன், துணைத் தலைவர் மற்றும் கும்பாபிஷேக பொறுப்பாளர் ஆறுமுகம் மற்றும் செயலாளர் சுபாஷ் சந்திரன் மற்றும் பொருளாளர் மோகன், இணைச் செயலாளர் கணேசன், நிதி ஆலோசகர் பார்த்தசாரதி, நிகழ்வு மேலாளர் சீனிவாசன் மற்றும் உறுப்பினர்கள் முனுசாமி, குமாரபாஸ்கர், ஓம் பிரதாப், டில்லி பாபு, ஆலோசகர் ராமகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலையில் மிக பிரம்மாண்டமாக கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இறை அருளும் ஆசியும் பெற்றனர். கூடவே பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. மேலும் நிகழ்ச்சியில் சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள், பத்திரிகையாளர்கள், தொழிலதிபர்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மற்றும் நம் News six Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்தினால் அன்றாட நிகழ்ச்சிகளை உங்களுக்கு வழங்கி வருகிறோம். நன்றி, வணக்கம்.
உள்ள உள்ள வந்து நில்லுங்க, உள்ள வந்து
இன்னும் கொஞ்சம் உள்ள சாமி உள்ள வந்தா.
இன்னொருத்தர் வர்றாரா?
சூப்பர்.